போட்டு இது நட்டு. புரியுதா? இப்போ இந்த முறுக்கி தான் இது தலையை காக்கும், இது இந்த பெட்டியை காக்கும். அப்போ இதுலேருந்து மூணு நரம்புலேருந்து குருத்தெலும்புலேருந்து இது ஆரம்பிச்சிடும். ஆரம்பித்து இங்கே வரைக்கும் விட்டுணும். என்ன இதை எப்படி செய்யலாம்? செய்யுங்க. என்ன செய்து கேட்டிருந்தா செய்யுங்க.
பஞ்சவர்மம் முடிச்சுக்கவும் போடணுங்களா அது ஐயா?
இப்படி இங்கே வந்துருங்க. ஆ போடுங்க, மேலே அப்படியே இழுங்க.
ஐயா நான் வரட்டுங்களா? நான் தேய்க்கலாமா?
ஆ அழகாக தேய்க்கலாம், வாங்க.
சரி, மேலேருந்து கீழே
மேலே இப்படி வரணும், பொறுக்கி தான் போடணும்.
ஆ
என்ன இங்க பாருங்க,
சரிங்க சரிங்க.
தனியாக தெரியுது.
இதில் தனியாக பிரியுது.
தண்ணியை பிரிக்க முடியுமான்னு கேட்டேன்.
தண்ணியை
உங்களை தானே கேட்டேன், தண்ணி எப்படி பிரிக்கிறது?
ஓ, தண்ணி பிரிக்கிற
அவர் உடம்பு சூட்டாகும்.
ஆ அது அப்போ இந்த வாயுவை இது வந்து ஆக்ஷன் பண்ணும்போது அங்கே இருக்க ஹீட்டானது இந்த சுண்ணாம்பு தண்ணியை பிரித்துருது.
மூலாதார சூடு.
இந்த சுண்ணாம்பு பூரா அப்போ மருந்தா உள்ளே போய் இது ஸ்பைனல் கார்டில் எந்தெந்த இடத்துலலாம் கால்சியம் சக்தி இல்லையோ அத்தனை சக்தி இது கொடுத்துருது.
தேய்க்கட்டுங்களா ஐயா?
இந்தாங்க பிடிமுறை தேய். உச்சியில் மகாரமாய் உதடியில் சிகாரமாய் பிச்சத்தில் நகாரமாய் பிறைவட்டம் சூலம் செய்து மிச்சத்தில் சித்தரெல்லாம் வினைதீர்க்கும் செய்கை பச்சத்தில் பகர்ந்து வாக்கின் பரமச்சரம் கடாசம் தானே. நான் பொறுப்பை எடுத்துருந்தேன். ஏன்னா
சிவாய நமோ சிவாய
அவர் எந்திரிச்சு போகும்போது பிரச்சா சொல்வார்.
சிவ சிவாய நம சிவ சிவாய.
இப்படி பண்ணுவாப்பா.
ஆ அது பிடிச்சிக்கோ, கீழே விழுந்துடும். ராஜா சார் இல்லை, பிடிச்சிக்கணும் பிடிச்சிக்கணும் அதை.
குரு
ஒரு நேரத்துக்கு ஐம்பது புள்ளி ஒரு
அதை காட்டுங்களேன், நானும் அதை பிடிச்சிக்கிறேன். ஏன்னா கீழே விழுந்துடும், சாஞ்சிரும்.
இல்லை, என்கிட்ட இது மூடி என்கிட்ட.
ஆ மூடி
அவங்க கே தேவையான
சார் தண்டு தானே சொன்னீங்க? ஃபுல்லாக மேலே ஃபுல்லாக தேய்க்கணும்.
அவங்க எப்படி தர இங்கே வாங்க, அப்படி வாங்க.
இல்லை நான் பார்க்குறேன்.
நீ தான் முக்கியமாக வரணும், அப்படி வாங்க சொல்லுங்க.
இல்லை நான் பார்க்குறேன். நீங்கள் முதல்ல இங்கே தான் சொன்னீங்க, அதான் கேட்குறேன்.
எல்லாம்
அவர் கீழே இது ஐயா கொஞ்சம் இப்படி உட்காருங்க.
ஆ? எல்லாத்துக்குமே இல்லை. கால்சியம் சத்து இங்கெல்லாம் இழந்திருக்கோம், அதுக்கெல்லாம் கொடுக்கலாம். ஏன்னா உள்ளே வந்து ஒரு சதை நார் போகும். என்ன சதை நார் போகும்? எலும்பு மச்சை அப்படிங்கிற சதை நார் போகும். இருக்கிற மோசமானது அதுதான். அதில் டேமேஜ் ஆகிட்டுனாக்கா அது அசாத்தியம்.
நாபி நாபி.
அதை கூட இது எடுக்கணும். புரியுதா? இது முதல்ல முடிக்கிட்டு இங்கேயும் போகாது, அங்கேயும் போகாது, இடையிலே நின்று.
சைடில் சைடு சரிச்சு கொண்டு விடுங்க.
இது ஸ்பைனல் கார்டு மட்டும்தான் வச்சுருக்கேன்.
ஆ
கீழே இருந்து மேலே.
கீழேருந்து மேலே வரணும்.
போயிருந்தான்.
இல்லை இல்லை, கீழேருந்து மேலே போனேன். சரி, திரும்பவும் கீழே இருக்கு.
கீழேருந்து மேலே போனேன், மேலேருந்து கீழே வந்ததெல்லாம் வைத்தியத்தில் கூடாது. கர்மம் தான், கர்ணம் தப்புனா மரணம்.
இது எவ்வளோ நேரம் பண்ணணுங்கய்யா?
ஆ? அவர் என்ன விட்டுருன்னு சொல்லுவார்.
கை உடையாத கை உடையாத பண்ணலாம்.
அப்ப அவர் சொல்ல மாட்டாரு.
இல்லை இல்லை, அவருக்கு சுகமா இருக்கும்.
ஆ, சொல்ல மாட்டாரு. ரொம்ப நாள் கனவு.
சரி, ஆ குட்டிப்பா, நீ கொஞ்சம் ஏந்தி, நான் சொல்லித்தரேன், கொஞ்சம் ஏந்தி.
கை அறுத்துரும்.
இங்கே பாரு, அப்போ நான் எப்படி சுற்றுன்னு பார்த்துக்க. உன்னுடைய உள்ளங்கை மட்டும்தான் இருக்கணும்.
கையில் வச்சு அறுத்து முடிகள் முன்னே பிடிச்சி இழுத்துரும்.
என்ன?
நிறைய பார்க்குறேன், அதனால தான் செய்வேன். அதுதான் கேட்டேன், அதுதான் நான் கேட்டேன்.
சுழற்சியாக மேலேயும் கீழேயும்.
நுரையீரலில் வந்து எவ்வளவு சளி இருந்தாலும் மார்பு கூட்டோட வெளியே எடுத்துரும். அதுவும் செய்யுது. என்ன
சளியாக
இந்த வீவு தான் இதில் கணக்கு வரணும்.
சளி இருந்தாலும் வெளியே எடுத்துரும்.
ஐயா, இவரை தேர்வு செஞ்சதுக்கு என்னங்கய்யா? என்ன உபாதைக்காக இவரை தேர்வு செஞ்சீங்க? அதை சொல்லி கொடுங்க.
நீங்கள் தனியாக வாங்க சொல்லித்தரேன்.
இந்த உடம்பு
அப்ப நாங்க ஒவ்வொருத்தவங்க தனித்தனியா வந்து
ஆ, தனித்தனியாக வாங்க, தனித்தனியாக சொல்லித்தரேன்.
லேடிஸ் தனியாக வர சொல்லுங்க, ஜென்ஸ் தனியாக வாங்க சொல்லி.
எல்லாம் லைன்ல நில்லுங்க.
இருக்கிறது ஒரு பத்து பேரு ஒரே தடவை சொன்னா எல்லாரும் கேட்டுக்குருவோம்.
ஆ, அதுக்கு அந்த மனப்பான்மை வரலையே.
எல்லாருக்கும் வந்திருக்கு சார், வரனாலதான் எல்லாம் வந்து கேட்கறாங்க.
அம்மா, நான் இப்போ தொடு வருமா கொடுக்க போகிறேன். இந்த அம்மாங்க இங்கே வா.
இதோ இருக்கேன்.
இந்த ரெண்டு செவிப்பறையும் நான் அடைச்சிட்டேன், புரியுதா?
ஆ சரிங்க ஐயா.
இப்போ அந்த இந்த உச்சியில் தான் அது வரும்.
ஆ.
இந்த இது நான் அடைச்சாச்சு. அடைச்சிட்டு இப்போ தொடு வருமா கொடுக்க போகிறேன். என்ன?
ஆ சரிங்க.
ஐயும் கிளியும் சவும் அம் தும் சிவாய நம.
ஓகேங்க.
புரியுதா? இதை முடிச்சுட்டு என்ன இருக்குல்லையா, அந்த விரல் வச்சு இதை இங்கே மடக்கிடுங்க.
ஆ.
இந்த விரல் வச்சு இங்கே மடச்சிக்கிட்டு ரெண்டையும் ரிலீஸ் பண்ணிடணும். ஆ ஆமாம், இதை மூணு ட்ரிப்பு.
ஓகேங்க.
அப்புறம் இந்த இடத்துல அந்த சோழ ரெண்டு முடிச்சு எழுப்பிடுங்க.
ஆ.
என்ன? அவ்வளோதான்.
தூங்கிட்டாருன்னு நினைக்கிறேன்.
தூங்கிட்டதா?
தேர்வு செஞ்சதுக்கு என்ன காரணம் அதை சொல்லவே இல்லையே. இ- இவரை வந்து தேர்வு செஞ்சு ஃபைனல் கார்டு பிரச்சனை.
குக்கரியம் பூரா கம்ப்யூட்டர் எங்கே ஆகும்? இங்கே ச சரசாயிரும். ஆ விந்து விட்டவன் நொந்து சத்தான், விந்து கெட்டவனும் நொந்து சத்தான். நீங்கள் இது அப்படி இல்லை, நான் எங்கே கொண்டு போகிறேன்? இங்கேருந்து மேலே ஏற்றி கொண்டு போகிறேன். அதுக்கு இது தொடு வரணும். புரியுதா? உண்ணும்போது உயிரெழுத்தை உணர்வாக்கி உறங்குகின்ற போதெல்லாம் அறிவேயாகும். பெண்ணின்பால் இந்திரியம் விடும்போதெல்லாம் பேணி வளம் மேல் நோக்கி காத்தாங்க. இது வரைக்கும் சொல்லியிருக்கேன். அடுத்த ட்ரிப்பு மீதி பாடல் முடிச்சிருவேன். சரியா? சரி.
ஐயா இப்போ தேங்காய் எண்ணெய் ஐயா.